இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா இதோ வந்துவிட்டது. விநாயகர் சதுர்த்தி ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தில் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் பிள்ளையாரை வழிபட்டால் எல்லா பாக்கியங்களும் நமக்கு கிடைக்கும் என்று சாஸ்திரங்கள் சொல்கிறது. விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்போது, எந்த நேரத்தில் வழிபடலாம் தெரிந்து கொள்வோமா? வாருங்கள். ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, அதாவது ஆவணி பதினொன்று அன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. சதுர்த்தி திதி ஆகஸ்ட் இருபத்தி ஆறு பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஒன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஏழு மாலை மூன்று ஐம்பத்தி ரெண்டு வரை உள்ளது. விநாயகர் சதுர்த்தி அன்று நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரையும், ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் ரெண்டு நாற்பத்தி ஐந்து வரையும் உள்ளது. கௌரி நல்ல நேரம் பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை உள்ளது. இந்த நேரங்களில் விநாயகரை பூஜித்து வழிபடலாம். விநாயகருக்கு உகந்த நாளான புதன்கிழமை விநாயகர் சதுர்த்தி வருவதால் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இன்றைய தினம் விநாயகரை வழிபட கல்வி, ஞானம், தடைகளெல்லாம் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். இந்த நாளில் விநாயகருக்கு அருகம்புல், வெள்ளெருக்கு சாற்றி மோதகம், கொழுக்கட்டை, அவல், பொரி, சுண்டல், பழங்கள் போன்றவற்றை நெய்வேத்தியமாக படைத்து ஓம் கம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை கூறி வழிபட நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் என்பது காலகாலமாக உள்ள ஐதீகம். பத்து நாட்கள் கொண்டாடப்படும் விநாயகர் சதுர்த்தி இந்த ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஏழு புதன்கிழமை அன்று தொடங்குகிறது. விநாயகர் சதுர்த்தி என்பது வெறும் சடங்கு மட்டுமல்ல, இது சமூகத்தை ஒன்றிணைக்கும் ஒரு விழா. மக்கள் தங்கள் வீடுகளில் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை வைத்து வழிபடுகின்றனர். பத்தாவது நாளில் ஊர்வலமாக சென்று சிலைகளை நீர்நிலைகளில் கரைப்பாங்க. இந்த விழா ஒற்றுமை, நம்பிக்கை மற்றும் மகிழ்ச்சியின் அடையாளமாக கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி விழா முதலில் பதினேழாம் நூற்றாண்டில் மராட்டிய வீரர் வீர சிவாஜி மன்னரால் தேசபக்தியை வளர்க்கும் நோக்கில் தொடங்கப்பட்ட விழா. பின்னர் பிரிட்டிஷ் ஆட்சியின் போது சுதந்திர போராட்ட வீரர் பாலகங்காதர திலகர் மக்களை ஒன்றிணைக்கவும் சுதந்திர உணர்வை தூண்டவும் இந்த விழாவை பயன்படுத்தினார். இந்து புராணங்களின்படி பார்வதி தேவி விநாயகரை உருவாக்கி தனக்கு காவலாக நிறுத்தினார்.
சிவபெருமான் கோபத்தில் விநாயகரின் தலையை கொய்து விட்டார். பின்னர் பார்வதியின் துயரத்தைக் கண்ட சிவபெருமான் ஒரு யானையின் தலையை விநாயகருக்கு பொருத்தினார். இதனால் விநாயகர் யானை தலையுள்ள கடவுளாக போற்றப்படுகிறார். விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வாசலில் மாவிலை தோரணம் கட்டலாம். பூஜை அறையில் சுத்தம் செய்து ஒரு மணையை வைத்து அதன் மேல் கோலம் போட்டு ஒரு தலைவாழை இலை வைக்க வேண்டும். இலையின் நுனி வடக்கு பார்த்தாற் போல இருக்க வேண்டும். இந்த இலையில் பச்சரிசியை பரப்பி வைத்து நடுவில் களிமண்ணால் ஆன பிள்ளையாரை வைக்க வேண்டும். அன்றைய தினம் விநாயகருக்கு மிகவும் பிடித்த கொழுக்கட்டை செய்வது சிறப்பு. அதனுடன் எள்ளுருண்டை, பாயாசம், வடையுடன் நெய்வேத்தியம் படைக்கலாம். மேலும் பால், தேன், வெல்லம், முந்திரி, அவல் போன்றவற்றையும் சிறிதளவு எடுத்து ஒன்றாக கலந்து அதையும் நெய்வேத்தியமாக படைக்கலாம். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் தொழில் வியாபாரம் செய்பவர்கள் படிப்படியாக முன்னேற்றத்தை காண்பார்கள். அதில் ஏற்பட்டுள்ள கடன் தொல்லைகளிலிருந்தும் மீண்டு வர முடியும் என்பது நம்பிக்கை.
ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. ஓம் கம் கணபதையே நமக. இவ்வாறு நூற்றி எட்டு முறை கூறி கணபதியை வழிபட்டு அனைத்து நலன்களையும் பெறுவோமாக. நன்றி. தொடரும்.